சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
பாசல் சிட்டி மாநில அரசு தனது கழிவு மேலாண்மை ஒழுங்குமுறையில் முழுமையான திருத்தத்தை மேற்கொள்வதாகவும் அதன் ஒரு பகுதியாக குப்பை அகற்றுதல் கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாகவும் அறிவித்துள்ளது. மாநிலத்தின் கழிவு மேலாண்மை நிதியில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை சமநிலைப்படுத்துவதற்காக கட்டாயமாக பயன்படுத்தப்படும் குப்பை மூட்டைகளின் விலை உயர்த்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2026 ஜனவரி 1 முதல் 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பெப்பி குப்பை மூட்டையின் விலை தற்போதுள்ள 2.30 பிராங்கிலிருந்து 2.70 பிராங்காக உயரும். அதேபோல் பெரிய அளவிலான கழிவுகளுக்கான ஸ்டிக்கர் 4.5 பிராங்கிலிருந்து 5 பிராங்காகவும், பசுமை கழிவுகளுக்கான ஸ்டிக்கர் 3 பிராங்கிலிருந்து 4.15 பிராங்காகவும் உயர்த்தப்படும். பாசல் மாநில அரசு வெளியிட்ட அறிக்கையில் எதிர்காலத்தில் இவ்வகை கட்டணங்கள் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பரிசீலனை செய்யப்படும் என்றும் தேவைக்கேற்ப திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாசல் நகரம் சுவிட்சர்லாந்தில் கழிவு மேலாண்மையில் முன்னோடியாக கருதப்பட்டாலும் சமீப ஆண்டுகளில் செலவுகள் அதிகரித்ததால் நிதிச்சுமை அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். புதிய திருத்தம் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையையும் நிதி சமநிலையும் பேணும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டுக்கான சம்பள பேச்சுவார்த்தைகள் கடினமாக இருக்கும் என UBS வங்கி நடத்திய புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. அமெரிக்கா விதித்துள்ள உயர் சுங்க வரிகள் சுவிஸ் நிறுவனங்களின் நிதி சுதந்திரத்தை குறைத்து ஊதிய உயர்வுகளுக்கு இடமளிக்காத நிலையை உருவாக்கியுள்ளதாக அறிக்கை குறிப்பிடுகிறது. 2025ஆம் ஆண்டில் சராசரியாக 14% உயர்ந்திருந்த சம்பளங்கள் 2026இல் வெறும் 1% உயர்வில் தடைப்படும் வாய்ப்பு உள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. குறிப்பாக ஏற்றுமதி சார்ந்த தொழில்துறைகள், உதாரணமாக சுவிஸ் கடிகார உற்பத்தி, வெறும் 0.4% உயர்வையே எதிர்பார்க்கின்றன. அதே சமயம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு துறைகள் சிறிதளவு சிறந்த நிலையை அனுபவித்து சுமார் 1.7% ஊதிய உயர்வை பெறக்கூடும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார நிபுணர்கள் இதுகுறித்து தெரிவிக்கையில், சர்வதேச வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் மற்றும் பணவீக்கம் குறித்த கவலைகள் காரணமாக சுவிஸ் நிறுவனங்கள் கூடுதல் ஊதிய செலவினங்களை தவிர்க்க முயல்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் 2026ஆம் ஆண்டு ஊதிய வளர்ச்சி நிலை கடந்த ஆண்டை விட மிக மெதுவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிஸ் தொழிலாளர் சங்கங்கள் இதற்கு கவலை தெரிவித்துள்ளன. அவர்கள் வாழ்வாதார செலவு உயர்ந்து வரும் சூழலில் வெறும் 1% உயர்வு தொழிலாளர்களின் நிதிச்சுமையை குறைக்காதென கூறுகின்றனர். அதே நேரத்தில் பணியாளர்களை தக்க வைத்துக் கொள்வது நிறுவனங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் மாநில அரசு நாய்களை வளர்ப்பதற்கான தற்போதைய சட்டத்தில் பகுதி திருத்தம் செய்யும் வரைவு சட்டத்தை பொதுமக்களின் கருத்துக்காக வெளியிட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம் பொது இடங்களில் பாதுகாப்பை மேம்படுத்துவதும் விலங்குகளின் நலனை உறுதி செய்வதுமாகும் என்று அரசு வியாழக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. புதிய விதிப்படி நாயை முதன்முறையாக வளர்க்கும் நபர்கள், கடந்த 10 ஆண்டுகளாக நாயை வளர்க்காதவர்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து நாயை கொண்டு வருபவர்கள் அனைவரும் கட்டாயமாக ஒரு நடைமுறை நாய் பயிற்சி மற்றும் ஒழுங்கு வகுப்பில் பங்கேற்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் நாய்களின் நடத்தை மற்றும் பொது இடங்களில் அவற்றின் கட்டுப்பாடு மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காவல்துறை மீட்புச் சேவை, பார்வையற்றோருக்கான வழிகாட்டி நாய்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உதவி நாய்கள் ஆகியவை பயிற்சி, பணி அல்லது அவசர சூழ்நிலைகளில் இருக்கும் போது தாமாகவே கயிறு கட்டுப்பாட்டிலிருந்து விலக்கப்படும் என அரசின் வரைவு குறிப்பிடுகிறது. இதே நேரத்தில் நுட்ப நாய்கள் என்ற வகைப்பாட்டின் வரையறையும் சம்பந்தப்பட்ட கூட்டாட்சியின் சட்டத்தோடு ஒத்திசைக்கப்படும். இதில் தற்போது பொதுச்சேவை நாய்கள், வழிகாட்டி நாய்கள், மாற்றுத்திறனாளி நாய்கள் மற்றும் மீட்பு நாய்கள் ஆகியவை சேர்க்கப்படும். சில நாடுகளில் போல நாய் இனங்களுக்கான தடை அல்லது அனுமதி பெறும் கட்டாயம் சுவிஸ் அரசு கொண்டு வரப்போவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிக தாக்குதல் மனப்பான்மையை காட்டும் அல்லது ஆபத்தான நடத்தை கொண்ட நாய்களுக்கு மாநில விலங்கு மருத்துவர்கள் நடவடிக்கை எடுக்க சட்ட அடிப்படை உருவாக்கப்படும். முன்னதாக இருந்த கட்டாய நாய் காப்பீட்டு விதிமுறையும் நீக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி நாய் உரிமையாளர்கள் தாங்களே தங்களது பொறுப்பில் காப்பீட்டை ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கும். இந்த சட்ட வரைவு குறித்து பொது ஆலோசனை 2026 பிப்ரவரி 20ஆம் தேதி வரை நடைபெறும். அதன் பிறகு மாநில நாடாளுமன்றம் இந்த முன்மொழிவை பரிசீலிக்க உள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பொது இடங்களில் பாதுகாப்பு மற்றும் விலங்குகளின் நலனுக்கான கட்டுப்பாடுகள் குறித்த விவாதங்கள் தீவிரமாகி வருகின்றன. இந்த புதிய சட்ட மாற்றம் அந்த பின்னணியில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வேலைக்காக அண்டை நாடுகளிலிருந்து தினசரி வருவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2025ஆம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டு முடிவில் சுமார் 4.1 லட்சம் பேர் ஜி அனுமதி பத்திரம் பெற்றிருந்ததாக சுவிஸ் புள்ளியியல் அலுவலகம் வியாழக்கிழமை வெளியிட்ட தரவுகள் கூறுகின்றன. அவர்களில் பெரும்பாலோர் பிரான்சைச் சேர்ந்தவர்களாவர். மொத்தத்தில் 57.6%. அடுத்து இத்தாலியர்கள் 22.7%, ஜெர்மனியர்கள் 16.5% ஆகியோர் அடங்குகின்றனர். கடந்த 5 ஆண்டுகளில் எல்லை தொழிலாளர்களின் எண்ணிக்கை 3.42 லட்சத்திலிருந்து 4.1 லட்சமாக உயர்ந்துள்ளது.
இதனால் சுமார் 20% வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் தொடர்ந்து வலுவாக இருக்கும் நிலையில் அண்டை நாடுகளிலிருந்து திறமையான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருமளவில் உருவாகி வருகின்றன. குறிப்பாக சுகாதாரம், கட்டுமானம், ஹோட்டல் மற்றும் உற்பத்தி துறைகளில் பணியாளர் தேவை அதிகம் உள்ளதால் எல்லை தொழிலாளர்கள் மீது சுவிஸ் நிறுவனங்கள் அதிகம் நம்பிக்கை வைக்கின்றன. நிபுணர்கள் இது குறித்து கூறுகையில், சுவிட்சர்லாந்தின் உயர்ந்த ஊதியம் மற்றும் நிலைத்த தொழில் சூழல் பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகளிலிருந்து தொழிலாளர்களை ஈர்க்கும் முக்கிய காரணிகளாக உள்ளன. அதே சமயம் இந்த வளர்ச்சி வீட்டு வாடகை மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புகள் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர்.